இதுதான்டா கம்பேக். தொண்ணூத்தி இரண்டு ரன்களில் இஷான் கிஷன் செய்த தரமான சம்பவம். அடுத்தடுத்து பறந்த சிக்ஸ். தென்னாப்பிரிக்கா டெஸ்ட் தொடரின் போது இந்திய அணியின் விக்கெட் கீப்பராக கே எல் ராகுல் தேர்வு செய்யப்பட்டார். இதனால் அதிருப்தி அடைந்த இஷான் கிஷன் மனசோர்வை காரணமாக கூறிவிட்டு நாடு திரும்பினார். அது மட்டுமில்லாமல் கேப்டன் ரோஹித் சர்மாவிற்கு எதிரான நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டதாக கூறப்படுகின்றது. இதன்பின் இந்திய அணி நிர்வாகம் தரப்பில் ரஞ்சி டிராபி தொடரில் விளையாட அறிவுறுத்தப்பட்டது. ஆனால் இஷான் கிஷன் மறுத்துவிட்டு ipl தொடருக்கு தயாராகி வந்தார். இதன் காரணமாக BCCI ஒப்பந்தத்தில் இருந்து இஷான் கிஷன் அதிரடியாக நீக்கப்பட்டார். தொடர்ந்து ஜிம்பாப்வே டி டுவெண்டி தொடர், இலங்கை ஒருநாள் மற்றும் டி டுவெண்டி தொடரிலும் இஷான் கிஷன் தேர்வு செய்யப்படவில்லை. பின்னர் BCCI நிர்வாகிகளின் அட்வைஸ் காரணமாக உள்நாட்டு போட்டிகளில் விளையாட இஷான் கிஷன் ஒப்புக்கொண்டார். அதன் முதல் தொடராக புஜ்ஜி பாபு தொடரில் ஜார்க்கண்ட் அணியின் கேப்டனாக இஷான் கிஷன் களமிறங்கினார். மத்திய பிரதேச அணிக்கு எதிரான போட்டியில் ஜார்க்கண்ட் அணி விளையாடி வருகின்றது. இந்த போட்டியில் இஷான் கிஷன் பேட்டிங் செய்த போது தொன்னூற்றி இரண்டு ரன்கள் சேர்த்திருந்தார். வழக்கமாக சதத்தை நெருங்கும் போது சச்சின் டெண்டுல்கரே பதற்றமாக இருப்பார். இந்த நிலையில் இஷான் கிஷன் அடுத்த இரண்டு பந்துகளில் இரண்டு சிக்சர்களை விளாசி சதத்தை எட்டினார். அதில் ஆஃப் சைடில் இஷான் கிஷன் அடித்த ஷாட் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதன் மூலமாக இஷான் கிஷன் தனது திறமையை முதல் வாய்ப்பிலேயே நிரூபித்துள்ளதாக ரசிகர்கள் பாராட்டி வருகிறார்கள். ஏற்கனவே இந்திய அணியின் டாப் ஆர்டரில் இடது கை பேட்ஸ்மேன்களுக்கான தேவை உள்ளது. இலங்கை அணிக்கு எதிரான ஒருநாள் தொடரின் போது இடது கை பேட்ஸ்மேன் விளையாட வேண்டும் என்பதில் கம்பீர் தீவிரமாக இருந்தார். இதனால் வங்கதேச அணிக்கு எதிரான டி டுவெண்டி தொடரில் இஷான் கிஷன் தேர்வு செய்யப்பட வாய்ப்புகள் இருப்பதாக பார்க்கப்படுகின்றது. கடந்த எட்டு மாதங்களாக இஷான் கிஷன் மோசமான பிரச்சனைகளை சந்தித்து வந்த நிலையில் இறுதியாக திறமையை நிரூபித்து அசத்தியுள்ளார்.